கஷ்டத்தில் இருக்கிற காதல் கொண்டேன் பட நடிகர் செல்வராகவன் கிட்ட சான்ஸ் கேட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் இவருக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். காதல் கொண்டேன் படத்தில் சோனியா அகர்வாலோட காதலரா ஆதி அப்படிங்கிற கேரக்டரில் நடித்து பிரபலமான நடிகர் தான் நடிகர் Sudeep Sarangi. இவர் பார்த்தீங்கன்னா பட வாய்ப்புகள் இல்லாமல் இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற நிலையில இயக்குனர் செல்வராகவன் கிட்ட கடைசியாக ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார் இந்த மாதிரியா கெஞ்சி கேட்குற வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்குது. காதல் கொண்டேன் படத்தில் நடிகர் Sudeep Sarangi தனுஷை விடவும் அழகாகவும் அசத்தலாகவும் நடிச்சிருப்பார். ஆனால் தனுஷ் இன்னைக்கு கோலிவுட்ல இருந்தே ஹாலிவுட் வரைக்குமே கலக்கிக்கிட்டு இருக்கிற நிலையில அந்த படத்தில் தனுஷோட இணைந்து நடித்தவரோட நிலைமை பார்த்தீங்கன்னா இப்படி மோசமாக இருக்கிறத பார்த்து ரசிகர்கள் பயங்கரமாக அப்செட் ஆகிருக்கிறாங்க. பல நடிகர்கள் எந்த ஒரு பின்னணியுமே இல்லாமல் சினிமாவுக்கு வந்து சில ஆண்டுகள்லேயே காணாமல் போனது போல இவரோட நிலைமையாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருத்தத்தை தான் ஏற்படுத்தி இருக்குது. ஒரே ஒரு படத்தில் நடித்தாலும் ஒரு சில நடிகர்கள் ரசிகர்கள் மத்தியில் அப்படியே நீங்காத இடம் பிடிச்சிடுவாங்க. காதல் மன்னன் ஹீரோயின் மானு, ஜே ஜே பட நாயகி பிரியங்கா கோத்தாரி, நாட்டாமை படத்தில் மிக்சர் சாப்பிட்ட அந்த லைட்மேன், இந்த மாதிரியா ஒரு படத்தில் வந்தாலும் ஒரு சீனில் வந்தாலும் ரசிகர்கள் மனங்களை சிலர் கவர்ந்துடுவாங்க. அப்படி ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்தவர் தான் காதல் கொண்டேன் படத்தில் ஆதி கதாபாத்திரத்தில் நடித்த Sudeep Sarangi-யும். 18 வயசுல பார்க்குறவங்க எல்லாருமே படிதாண்டி பார்த்த அழகு இந்த மாதிரியா அவர் போட்ட ஆட்டமும் அந்த காதல் காதல் காதலி நெஞ்சம் கண்ணாமூச்சி ஆடுதடா இந்த மாதிரியான அந்த பாடல்லையுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பாரு. செல்வராகவன் இயக்குனராக அறிமுகமாகி முதல் முறையாக தன்னுடைய தம்பியை வச்சு இயக்கின இந்த காதல் கொண்டேன் திரைப்படத்தில் மெயின் ஹீரோவாகவே ஆதி கதாபாத்திரத்தில் நடித்த சுதீப் தான். அந்த படத்தில் வில்லன் தான் தனுஷ். கடைசி கிளைமேக்ஸில் தன்னுடைய காதலி காதலித்த பையனோடையே சேர்த்து வைக்கிறதுக்காக தன்னுடைய உயிரையே மாச்சிக்குவார். செல்வராகவன் இந்த படத்தையே குணா படத்தோட எஃபெக்டில் தான் உருவாக்கியிருப்பார். ஹீரோயினை தனியாக குகை போன்ற ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு போய் அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணுறதும் அண்ட் அதுக்கப்புறமா இவரோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு சோனியா அகர்வால் தனுஷை பாசமோட பார்க்குறது எல்லாமே அந்த படத்துலேருந்தே இன்ஸ்பயர் ஆனது தான். காதல் கொண்டேன் படத்துக்கு அப்புறமா என்னமோ பிடிச்சிருக்கு படத்தில் நடித்த சுதீப்புக்கு தமிழில் வெற்றி படங்கள் அமையல. அதுக்கப்புறமா ஹிந்தி அண்ட் பெங்காலி மொழி படங்கள் அண்ட் சீரியல்கள் அண்ட் சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிச்சிட்டு வந்த அவர் இப்போ பட வாய்ப்புகளே இல்லாமல் கஷ்டத்தில் தவிச்சிட்டு வராரு. 20 ஆண்டுகளுக்கு முன்னதாக காதல் கொண்டேன் படத்தில் நடித்தது போல இப்பயும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா நடிப்பேன் செல்வா சார் இந்த மாதிரியா அவர் ரீசெண்டாக யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் அவர் கேட்குறத பார்த்தாவே பரிதாபமாக இருக்குது. இந்த மாதிரியா ரசிகர்கள் அவருக்காக கண் கலங்குறாங்க. ஸோ எனிவே நீங்கள் காதல் கொண்டேன் திரைப்படம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஆதியா நடித்த Sudeep Sarangi-யோடைய நடிப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.